எனது அன்பான வணக்கம். சில பேருங்க வாழ்க்கையில சலிப்பு, எப்பவும் ஒரு சலிப்பு இருக்கும், எப்பவும் ஒரு வெறுப்பு இருக்கும், எப்பவும் ஒரு கோபம் இருக்கும். ஏன் இவங்க இப்படி இருக்காங்க? எப்போ பார்த்தாலும் ஏன் அவர்களுக்கு சலிப்பு வருகிறது? சினிமா பாடல் ஒன்று வருமே, துவைச்ச துணியை துவைப்போமா அரைச்ச மாவை அரைப்போமா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் ஒரே செயலை செய்து கொண்டு இருக்கும்போது சில பேருக்கு சலிப்பு ஏற்படும். அந்த சலிப்பு நம்ம செய்யற வேலைகள் வந்து ஒவ்வொரு நாளும் புதுசுன்னு நம்ம நினைக்கணும். நம்முடைய சுவாசம் எப்படி ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறதோ அந்த மாதிரிங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பொழுதும் புதிது, ஒவ்வொரு சுவாசமும் புதிது, ஒவ்வொரு பார்வையும் புதிது, எல்லாமே புதிதுதான், ஒவ்வொரு அதிர்வுகளும் புதிதுதான். ஆனா அதுல நம்ம புதுசா பார்க்க நம்ம வந்து தெரியல நமக்கு. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில அடப்பா வாழ்ந்த வரைக்கும் போறோம் அப்படிங்கிற ஒரு சலிப்பும் வெறுப்பும் வருது. வாலி ஒரு பாட்டு ஒண்ணு சொல்றாருங்க, அவரு கவிதையில சொல்றாரு, மரம் பட்டை உரிக்கிறது, பாம்பு சட்டை உரிக்கிறது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மரம் பட்டை உரிக்கிறது, பாம்பு சட்டை உரிக்கிறது. தன்னை புதுப்பித்துக் கொள்ள பிரியப்படாதவன் மனிதன் மட்டுமே. மனுஷனுக்கு மட்டும் தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஏனோ பிடிக்கிறதே கிடையாதுங்க. புதுசா எதையாவது செய்யணும், புதுசா எதையாவது பார்க்கணும். ஏ பார்த்த பொருளை கூட புதிது புதிதாக. ஒரு இட்லி சுடுறோங்க, நேற்று சுட்ட மாதிரியா இன்னைக்கு இருக்கு. ஒரு சாம்பார் வைக்கிறோம், நேற்று வச்ச மாதிரியா இன்னைக்கு இருக்கு. மாறிக்கொண்டே இருக்குல்ல. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றிலும் ஒரு ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் கவனமாக பார்த்தா நமக்கு தெரியும். இன்னைக்குதான் நாம வந்து கவனிப்பதற்கு நாம யாருமே தயார் இல்லைங்களே. கவனிக்கவே மாட்டேங்கிறோம் எல்லாத்தையும். படபட படபடன்னு பேசுறோம், இல்லைன்னா காது கொடுத்து எதையும் கேட்காம இருக்கும். ஆனா கவனித்தல் என்பது இப்போது குறைந்து கொண்டிருக்கிறது. அதனால அவர் சொல்றாரு, பிரிய தன்னை புதுப்பித்துக் கொள்ள பிரியப்படாதவன் மனிதன் மட்டுமே. தாத்தா சொல்லிய தத்துவம் என்று ஊத்தை கருத்தை படிப்பான். தாத்தா சொல்லிட்டாருன்னு ஊத்தை கருத்து அப்படின்னா அழுக்கு படிஞ்சு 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 அப்படியே படிமானமாகி இருக்கக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்கிறான். ஏன்னா புதுசா செய்யறதுக்கு அவனுக்கு மனம் ஒப்பல. போன பாதையிலே போறது நல்லது தானுங்க. புதுசா ஒரு பாதை கண்டுபிடிச்சு போறதை விட போன போற பாதையிலே போய்கிட்டே இருப்போம். எவனாவது கண்டுபிடிச்சான்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அப்பன் வெட்டிய கிணறு என்று உப்பு தண்ணீரை குடிப்பான். எங்க அப்பா வெட்டின கிணறு, அதனால அந்த தண்ணியை தான் நான் குடிப்பேன்னு அந்த உப்பு தண்ணியவே குடிச்சுக்கிட்டு இருப்பானே தவிர தான் ஒரு புதிய கிணறு வெட்ட துணிய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, கர்த்தர் சொன்னாலும் கௌதம புத்தர் சொன்னாலும் பதினெட்டுச்சித்தர் சொன்னாலும் தன்னை புதுப்பித்துக் கொள்ள பிரியப்படாதவன் மனிதன் மட்டுமே அப்படின்னு ஒரு கவிதையை அவர் கண்ணதாசனுக்கு முன்னால வடிக்கிறார். அப்படின்னா தன்னை புதுப்பித்துக் கொள்ளணும்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சாதாங்க வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கு வயது பெரிய விஷயம் இல்லை, உடல் பெரிய விஷயம் இல்லை, நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்வது மட்டும்தான் ரொம்ப பெரிய விஷயம். அதை நாம செய்யணும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோயில்ல வந்து புனரமைக்கப்படுகிறது அப்படின்னா என்ன பொருள்? புதுப்பிக்கப்படுகிறது தானே. கோயில்ல இருந்து நம்முடைய உடலின் செல்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனாலதான் நம்முடைய இருக்கிற மாதிரியே இருக்கும், நம்முடைய உடம்பு மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. அதே உயரம் அதே மாதிரி தானே இளைஞராக இருக்கும்போது இருந்தோம். இன்னைக்கு வந்து வயது கூட கூட நம்முடைய தோற்றம் மாறிக்கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? செல் உதிர்வது தானே, புதிதாக தன்னை புதுப்பித்துக் கொள்வது தானே. இதை பத்திங்க சென்ற வாரம் ஆனந்த விகடன்ல நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து குறிப்பிடுறாரு. அந்த காமன் அட்மிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறத கேட் exam அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ராஜேஷ் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருக்காராம். ஐ ஐ டி மெட்ராஸில் படித்தவராம் அவரு. ஐ ஐ எம் பெங்களூர்லேயும் படித்தவராம். இவர் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் வச்சு நடத்துகிறாராங்க. முக்கியமான செய்தி இது. இவர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த கேட் exam வந்து இவர் போய் எழுதுறாராம். அந்த கோச்சிங் சென்டர் நடத்துறவர் போய் ஒவ்வொரு தடவையும் எழுதி சென்டம் இல்லைன்னா ninety nine point nine nine mark வாங்குறாராம். அந்த மாதிரி தன்னை அவர் புதுப்பித்துக் கொள்கிறார். நாம மற்றவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறோம், அதனால நம்மளை நாம புதுப்பிச்சுக்கணும்னு நினைக்கல. நம்முடைய தகுதி எப்படி இருக்கிறது, நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான தகுதி இருக்குதான்னு பாக்குறாருங்க அவரு. எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை பாருங்க. எப்படி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறார் பாருங்க. அவரே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. யாரோ ஒருத்தர் பெரிய பொறுப்புல இருக்காராம். இவரும் ஒவ்வொரு ஆண்டும் கேட் தேர்வு எழுதுறாராம். எழுதிட்டு அவர் சொல்றாராம், நான் என்றைக்கு இந்த தேர்வில் தோல்வி அடைகிறேனோ அன்றைக்கே நான் என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போய்விடுவேன், என் பொறுப்பிலிருந்து நான் விலகிக் கொள்வேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, எவ்வளவு உயர்ந்த பதவியில இருக்கக்கூடியவர்கள் தங்களை எப்படி புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, அப்ப நாமெல்லாம் நம்மளை புதுப்பித்துக் கொள்ளாமல் என்ன செய்வது? புதுப்பித்துக் கொண்டிருந்தால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். ஒவ்வொன்றையும் அனுபவிக்கிறதுக்கு பழகிக்கணும். நம்முடைய பார்வையிலே வேறுபாடு வரணும். புதியதை நோக்கி நம்முடைய சிந்தனை பறக்கணும். அப்பதாங்க நம்மளால வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நோயற்ற வாழ்வோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ முடியும். சரிங்களா? இது இளைஞர்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் பொருத்தமானது. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.